உலகத்தில் பல்வேறு நாடுகளில் வாழும் தமிழக மக்களின் நலன் ஒன்றையே தமது உயிர் மூச்சாக கொண்டு மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடன் மக்கள் நல்வாழ்வுக்காக தமது வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்து தவவாழ்வு மேற்கொண்ட மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் தமிழகம் முழுவதும் அ.இ.அ.தி.மு.க.வினரும் பொதுமக்களும் மௌன ஊர்வலமாகச் சென்றும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களின் அலங்கரித்து வைக்கப்பட்ட திருவுருவப் படங்களுக்கு மலர் தூவி கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் ஒன்றிய கழகம் சார்பில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் பெருந்திரளானோர் மொட்டையடித்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு ஒன்றியம் மற்றும் நகரக் கழகம் சார்பில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நகரின் முக்கிய வழியாக அமைதி பேரணி நடைபெற்றது. புதுக்கோட்டை விராச்சிலை கிளைக்கழகம் சார்பில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களின் திருவுருவ படத்தை ஏந்தி பெருந்திரளானோர் கலந்து கொண்ட அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டவர்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். தஞ்சை மாவட்ட அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் பெருந்திரளானோர் கலந்து கொண்ட அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். தஞ்சாவூர் வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட திருக்காட்டுப்பள்ளி அ.இ.அ.தி.மு.க கழகம் சார்பில் அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவ படத்திற்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். வேலூர் மாவட்டம் ஆம்பூர் நகரில் உள்ள லுத்தரன் பேராலயத்தில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் கோவையை அடுத்த சுங்கம் பகுதியில் உள்ள போக்குவரத்து கழக பணிமனையில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட போக்குவரத்து ஊழியர்கள் மொட்டையடித்து அஞ்சலி செலுத்தினர். இதேபோல கோவையில் உள்ள உப்பிலிப்பாளையம், சிங்காநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள போக்குவரத்து பணிமனையில் உள்ள ஊழியர்கள் மொட்டையடித்து அஞ்சலி செலுத்தினர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மேட்டுப்பாளையம் அருகே காரமடையை அடுத்த சிங்காரம்பாளையம் ஊராட்சி அ.இ.அ.தி.மு.க கிளை சார்பில் மௌன அஞ்சலி ஊர்வலம் நடைபெற்றது. அ.இ.அ.தி.மு.க தொண்டர்கள் மற்றும் பெண்கள் உட்பட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் மொட்டையடித்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். கோவை கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி சார்பில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் கோவையில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. கோவை பேரூர் கோவிலில் சட்டமன்ற துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன், அமைச்சர்கள் S P Velumani, Udumalai K Radhakrishnan, Kovai மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக தொண்டர்கள் உள்ளிட்டோர் மொட்டையடித்து அஞ்சலி செலுத்தினர். தமிழகம் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இரங்கல் மற்றும் மௌன அஞ்சலி நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன.
இந்நிலையில் பிரான்ஸ் நாட்டில் உள்ள ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் அதன் தலைநகர் பாரிஸில் இரங்கல் மற்றும் மௌன அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் நடைபெற்ற கூட்டத்தில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.